திமுக சண்டை வருது, அதனால உதயநிதி எதிர்க்கிறாங்கன்னு சைலண்ட் ஆயிட்டாரு பாருங்க. இப்ப உதயநிதி பேசாது. அந்த மாதிரி ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கும் இடையே சச்சரவுகள் அதிகமா, ஒரு குழப்பம் சொல்ல முடியாது, சச்சரவுன்னு சொல்ல முடியாது, கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் இருக்கிறது. நரேந்திர மோடி தான் இருப்பாருன்னு amitshah ஓப்பனா சொல்லிட்டாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாங்க தான் அவர் பிரதமர் அமைக்க முன்னிறுத்துவோம் என்று. ஆக மொத்தம் கருத்து வேறுபாடுகள் எங்கெங்க இருக்குங்கிற ஒரு கிரே ஏரியாஸ் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
இப்ப மகாராஷ்டிரா இந்த ஹிந்தி திணிப்பு பத்தி வந்திருக்குது.
ம்.
மகாராஷ்டிரால எது வந்தாலும் ஆர்எஸ்எஸ்க்கு அடிக்குங்க. ஏன்னா வேறு ஆர்எஸ்எஸ் வேர் மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா. அது அந்த அந்த கன்ஃபியூஷன்ல வந்து நிச்சயம் மோடி சொல்றாரு நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு.
இதுல இப்ப யாருடைய டாமினேஷன் அதிகமா இருக்கு? இப்போ ஆர்எஸ்எஸ் மீறி பிரதமர் மோடி அவர்கள் செயல்
நரேந்திர மோடி நரேந்திர மோடி நரேந்திர மோடி இருக்கு, அவரால் தான் ஓட்டு, ஆர்எஸ்எஸ் தான் ஓட்டு இல்லை.
நரேந்திர மோடி பிரதமர் மோடி அவர்களை உருவாக்கியதிலேயே பெரும் பங்கு ஆர்எஸ்எஸ் இருக்கு அப்படின்ற போது அந்த ஆர்எஸ்எஸ் மீறி மோடி செயல்படுறாரா?
அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது யாருக்குங்க ஓட்டு விழுந்தது? எடப்பாடி பழனிசாமிக்கு, ஜெயலலிதாக்கா? பாஜக ஒண்ணு நரேந்திர மோடி தான் ஓட்டு வரும். இப்ப இப்ப பாத்தீங்கன்னா அந்த அந்த
இல்ல சார், இப்போ நீங்க சொன்ன இல்ல நீங்க நீங்க சொன்னதை ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். இன்கேஸ் பிரதமர் மோடி அவர்கள் இதுல இருந்து விலகுறார், சரி விட்டுட்டு போறேன்னு சொன்னார்னா என்ன ஆகும்? பிரதமர் மோடி அவர்கள் இல்லைனாலும் மாற்று ஒரு மாற்று ஒரு சக்தியை ஆர்எஸ்எஸ் உருவாக்கிரும்.
அப்படிதான் கண்டிப்பாக உருவாக்கிவிடும், கண்டிப்பாக உருவாக்கிவிடும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் கோபிநாத்.
மோகன் பகவத் அவர்களினுடைய அந்த ரீசன்ட் ஸ்பீச்ல அவர் மேற்கோள் காட்டின ஒரு விஷயம், எழுபத்தி ஐந்து வயதானவர்கள் அந்த வயதானதும் மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அது குறிப்பாக முன்னோடி ஒரு தலைவர் அவருடைய அவர் சார்ந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி மேற்கோள் காட்டி சொல்றார். இது எப்படின்னா, பிரதமர் மோடி அவருக்கு அவர்களுக்கு வந்து மோகன் பகவத் அவர்கள் மெசேஜ் சொல்றார், ஓய்வு எடுத்துக்க சொல்றார். இப்போ செப்டம்பர் பதினேழாம் தேதி வரும்போது அவருக்கு பர்த்டே வருது. ஸோ அதனோட அந்த எழுபத்தைந்து வயது ஏற்றார். ஸோ அப்படி இருக்கும்போது ஓய்வு பெறுவது இதுதான் வந்து யதார்த்தமா இந்த கடந்த காலகட்டங்களில் நடந்திருக்கு, அது போல இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றார். வழிவிடுங்க அப்படின்றாரு. மோடிக்கு அவர்களுக்கு தான் சொல்லப்பட்டது அப்படின்னு பார்க்கறது. இது ஆர்எஸ்எஸ் வெர்சஸ் மோடி அப்படின்னு இங்க எல்லாராலும் பார்க்கப்படுது. அதுல டெல்லி தகவல்கள் என்ன?
நன்னா கேட்டீங்க நீங்க ஒரு கேள்வி, அதுக்கு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா வீட்லயும் குடும்ப சண்டை, வீட்டுக்கு வீடு வாசப்படிங்க, எல்லா கட்சியிலும் இருக்குது.
ம். ம்.
திமுக இல்லாத பாஜக இருக்க போகுது.
ம்.
எங்க நாலு நாள் முன்னாடி மதுரை மாநாடு முடிஞ்சிட்டா, நான் பிஜேபிக்கு வரேன், பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிரச்சனைக்கு வரேன். எப்படி இருந்தாலும் மதுரை திமுக மாநாட்டிற்கு பிறகு உதயநிதி முன் நேரு எல்லாமே எழுபது வயசு ஆயிடுச்சு, எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ம்.
டிஎம்கேல first top ranking persons.
Okay.
அவங்களுக்கும் திமுக சண்டை வருது. அதனால தான் உதயநிதி எதிர்க்கிறாங்கன்னு சைலண்ட் ஆயிட்டார் பாருங்க. இப்போ உதயநிதி பேசாது. அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கும் இடையே சச்சரவுகள் அதிகமாக, ஒரு குழப்பம் சொல்ல முடியாது, சச்சரவுன்னு சொல்ல முடியாது, கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் இருக்கிறதுங்க. இந்த நகமும் சதைக்கு மேல இருக்க மாதிரி தாங்க R S S B J P as I understood them.
ம். ம்.
ஒரு ஃபார்ட்டி இயர்ஸா நிறைய கிட்டக்க நான் பார்த்துருக்கேங்க.
ஓகே. இல்ல இதுல இதுல அந்த ஒரு மாற்று கருத்துகளுக்கும் இல்ல சூழல் மாற்றத்திற்கும் இல்ல விதிகளை இல்ல விதிகள் இல்லாமலும் கூட இருக்கலாம். பட் அந்த பழக்க வழக்கத்தை மாற்ற முடியாதுன்னு நிக்கிறது யாரு? பிரதமர் modi அவர்கள் தானா? எழுபத்தி ஐந்து வயது ஆகும்போது கொஞ்சம் வழிவிடுங்கன்னு இவர் சொல்றாரு. யூஸ்வலா அதுதான் கடந்த காலங்களில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அப்ப அதுல இருந்து modi தான் மாறி நிக்கிறாரா? அதனாலதான் இந்த சச்சரவுகள் ஏற்படுதா? நீங்க சொன்ன நெருடல்கள் ஏற்படுது.
சச்சரவு அந்த அந்த சச்சரவுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதமே முடிவு செய்து விட்டார் ஒரு வருடத்திற்கு முன்னதாக amitshah.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா,
ஆமா, அப்படி எதுவும் விதிகள் இல்லைன்னு சொல்லியிருந்தாரு.
இல்ல இல்ல விதிகள் இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தேர்தல் முடிவு என்பது நரேந்திர modi பிரதமராக வேண்டும் என்பது அது அஞ்சு வருஷத்துக்குன்னு சொல்லிட்டாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் மட்டும் நரேந்திர modi தான் இருப்பாருன்னு amitshah ஓப்பனா சொல்லிட்டாரு.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாங்கள் தான் அவர் முதலமைச்சராக பிரதமர் அமைச்சராக முன்னிறுத்துவோம் என்று. ஆக மொத்தம் கருத்து வேறுபாடுகள் எங்கெங்க இருக்குங்கிற ஒரு கிரே ஏரியாஸ் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
என்ன, as I understood national education policy B J P implement பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
okay.
அது ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒண்ணுமே நடக்கல. அதுதான் ஆர்எஸ்எஸ் சொல்லுது, ஏன் இன்னும் சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
ம்.
கல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாம் மினிஸ்டர் ஆஃப் கல்ச்சர் வந்து சரியா செயல்படலைங்கிறாங்க. எல்லாத்த தவிர கோபிநாத், நான் ஒரு மூத்த ஆர்எஸ்எஸ் தலைவரை பேசியிருந்த ஒரு ரகசியத்தை ஐ தமிழ் நேயர்களுக்கு உடைக்க இருக்கிறேன்.
ம். ம்.
பாஜகவுன்னு பேசினேன். அவங்களுடைய கன்டென்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீன் எலெக்ஷன் முடிஞ்ச ஒண்ணுமே ஒரு பன்னெண்டு கவர்னரை போட்டாரு ஆர்எஸ்எஸ் காரன்னு modi.
ம்.
அவங்க வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிட்டையர் ஆயிட்டாங்க.
ஓகே.
டூ தௌசண்ட் நைன்டீன்ல அவர் வந்து ஆஃபீஸர்ஸை கொண்டு வந்தாரு, சில ஜட்ஜஸை கொண்டு வந்தார் கவர்னரா, சில தமிழ்நாட்டுக்கு மூணு பேரை போட்டாரு, சி பி ராதாகிருஷ்ணன், எல் கணேசன், தமிழிசை சவுந்தரராஜன் போட்டு அரசியல்வாத கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் டாப் ரேங்கிங் எல்லாருக்குமே கவர்னர் பதவி கொடுத்தாச்சு. அது பாதி பாதி கவர்னர் செத்தும் போயிட்டாங்க.
ம்.
இது யாருமே கல்யாண் சிங் அந்த மாதிரி இருந்தவங்கெல்லாம். கம்மிங் டு the point, அவங்க சொல்றாங்க, கொள்கை ரீதியாக கண்டிப்பாக நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இன்னும் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும். இப்ப மகாராஷ்டிரா இந்த ஹிந்தி திணிப்பு பத்தி வந்திருக்குது.
ம்.
மகாராஷ்டிரால எது வந்தாலும் ஆர்எஸ்எஸ்க்கு அடிக்குங்க. ஏன்னா வேர் ஆர்எஸ்எஸ் வேர் மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா.
ஓகே.
அது அந்த அந்த கன்ஃபியூஷன்ல வந்து நிச்சயம் மோடி சொல்றாரு, நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னுட்டு. இப்ப பாருங்க, ராம் மந்திர், ட்ரிபிள் தலாக், சிஏஏ, என்ஆர்சி, அது தவிர உங்களுக்கு வந்து எத்தனை ஃபார்வர்ட் மூவ்மெண்ட், பிஜேபியினுடைய மேனிஃபெஸ்டோ எல்லாத்தையும் இந்த பதினஞ்சு வருஷத்தை முடிவு பண்ணிட்டாங்க, எக்ஸப்ட் யூசிசி.
ம். ம்.
பி ஆர்எஸ்எஸ்க்கு அது நல்ல உறவு இருக்குது, அதையே பேச மாட்டேங்கிறாங்க எல்லாரும்.
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கூட அவங்களோட முன்னெடுப்பா இருக்கு இப்போ. அதுல அதுலயும் ஒரு இது இருக்கு.
முன்னாடி எல்லாமே ஒரு ஃபார்வர்ட் மூவ்மெண்ட் கொண்டு வந்துட்டார் நரேந்திரன். அதை தவிர இன்னொன்னு சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சு அருண் ஜேட்லி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை.
ம்.
அன்று உடல்நிலை சரியில்லாத அருண் ஜேட்லி மருத்துவமனையில் பார்க்க வந்த நரேந்திர மோடி அவர்கள் ஆர்டிகல் த்ரீ செவன்டி இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சுன்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன் பிரதமரை, குறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து அவரை முதலமைச்சர் ஆவதற்கு முன்னாடி இருந்து நன்றாக அறிந்தவன் என்ற ரீதியில் அவருடன் பேசக்கூடிய வாய்ப்புகள் பல சமயம் கிடைக்கிறது. அதுல கேட்டபோது சொன்னாரு, பாஞ்ச் சால் அம் சலானாக சர், இன்னும் நான் அஞ்சு வருஷத்தை அது நிரந்தரப்படுத்தி விடுவேன் என்று சொன்னார். அது எவ்வளவு நல்ல பாயிண்ட் பாருங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே முடிச்சிட்டார் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி. அது எல்லாம் பண்ணி அஞ்சு வருஷம் எலெக்ஷன் வச்சிருக்காரு பாருங்க ஜம்மு காஷ்மீர்ல.
ஓகே ஓகே
அதெல்லாம் ஒரு சிறந்த அதைத்தான் சொல்றாரு. ஆக மொத்தம் அதுலதான் கருத்து வேறுபாடு இருக்கு கோபிநாத்.
இப்ப நீங்க அதான் நீங்க சொன்னது போல இந்த பிரதமர் மோடி அவர்கள் பக்கம் இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவா வைக்கிறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ ஆர்எஸ்எஸ்லயும் எதிர்பார்க்கிற நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப அதுலயும் அவங்களுக்கு ஒரு மன நெருடல் இருக்கு அப்படின்னு இப்ப இது இதை மையப்படுத்தி தற்போது ஒரு கிளாஷ் பாயிண்ட் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்குவோம். இதுல இப்ப யாரு அதிக டாமினேஷன், யாருடைய டாமினேஷன் அதிகமா இருக்கு? இப்போ ஆர்எஸ்எஸ் மீறி பிரதமர் மோடி அவர்கள் செயல்
நரேந்திர மோடி நரேந்திர மோடி நரேந்திர மோடி இருக்கு. அவரால் தான் ஓட்டு, ஆர் எஸ் எஸ் தான் ஓட்டு இல்லை.
நரேந்திர மோடி. ம்.
நரேந்திர மோடி என்பவருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கவே இல்லை. பிடிபியோட முஃப்தி முகமது சையத் முஃப்தி முகமது அந்த அந்த மௌமா முஃப்தியோட கவர்மெண்ட் பண்ணது பிடிக்கவே இல்லை ஆர்எஸ்எஸ்க்கு. அவர் பொலிட்டிக்கலா he took a chance.
ஓகே.
அதே சமயத்துல சில விஷயம் கர்நாடகா
இல்ல, பிரதமர் மோடி அவர்களை பிரதமர் மோடி அவர்களை உருவாக்கியதுலயே பெரும் பங்கு ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கு அப்படின்ற போது அந்த ஆர்எஸ்எஸ் மீறி மோடி செயல்படுறாரா?
அதனால என்ன இருக்குது? என்னை உருவாக்கிய ராம்நாத் கோயங்கா. நான் சிறுவனாக இருந்தபோது தினமணியில் டெல்லியில் பத்திரிகை வேலை கொடுத்தாரு, நானூத்தி ஐம்பது ஐநூறு ரூபாய் சம்பளத்துல, நைன்டீன் செவன்டி செவன்.
ம்.
இப்ப அவர் போயிட்டாரு. இப்ப நான் வந்து I draw more than six digit salary. அதனால நான் வந்து நான் ராம்நாத் கோயங்கா ஒதுக்கிட முடியுமா?
ம்.
முடியாது. நரேந்திர மோடி ஒதுக்க முடியாது உங்களால.
ஓகே.
இது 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 பாத்தீங்கன்னா ஆஸ் you grow, இன்னைக்கு இந்தியாவில ஓட்டு ஃபார் எக்ஸாம்பிள் கோபிநாத், வட இந்தியாவில் நரேந்திர மோடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வாரணாசியில் போட்டியிடுவேன்னு சொன்னது பீகார்லயும் வெஸ்ட் பெங்காலையும் ஒரிசாலையும் it had reflection, political compulsions, reverberations இருந்தது அங்கெல்லாம்.
ம்
நான் புரிஞ்சுக்கணும். ஆக மொத்தம் நரேந்திர மோடி டாப்ல இருக்காருங்க, அவரால் தாங்க ஓட்டு வருது. ஆர்எஸ்எஸ்னால ஓட்டு கீழ் மட்டத்தில் இருக்கலாமே தவிர பாப்புலாரிட்டி பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் நரேந்திர மோடிக்கும் ஒரு விதமான கருத்து வேறுபாடுகள் இல்லை என்று சொல்ல முடியும்.
இல்ல, இதுல காங்கிரஸ் சில விஷயங்களை மேற்கோள் காட்டுறாங்க. இப்ப இதற்கு முன்னாடி அத்வானி உள்ளிட்டோர்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு அப்படிங்கிறத காரணம் காட்டி கம்ப அவங்கள கம்பல் பண்ணி விலக வச்சுட்டு மோடி வந்தாரு. இப்ப மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவரும் அதை தானே பண்ணணும், இப்ப இவருக்கு மட்டும் ஒரு நியாயமா அப்படின்ற ஒரு விஷயத்த கேக்குறாங்களே, நியாயமான கேள்வி தானே அது?
நியாயமான கேள்வி. நானும் ஒரு நியாயமான பதில் சொல்றேன்.
ஆ
ராகுல் காந்தி ராஜினாமா செய்து எண்பத்தி நாலு வயது மல்லிகார்ஜுன் கார்கே ஏன் வைத்தீர்கள் அந்த இடத்துல? அந்த எடுக்க வேண்டாமா நீங்க? If you want seventy five, இதே ஜெயராம் ரமேஷ் சொன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும்னு சொன்னார். அவர் மந்திரியா இருக்குச்சு லெட்டர் எழுதியிருக்காரு மன்மோகன் சிங் சமாச்சாரத்தில் சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் சொன்னாரு.
ம்
இப்போ மல்லிகார்ஜுன் கார்கேக்கு வயசு எவ்வளோ ஆச்சு? துரைமுருகனுக்கு எவ்வளோ ஆச்சு? ஐயா ராமதாஸ்க்கு எவ்வளோ ஆச்சு வயசு?
ம்
சரத்குமாருக்கு எவ்வளோ ஆச்சு? ஸோ இது வந்து ஆர்எஸ்எஸ் வந்து எழுபத்தஞ்சு வயது என்பதை அவர்கள் நரேந்திர மோடியை பார்த்து குறிக்கப்படவில்லை. செவன்டி ஃபைவ் வெளில போனது அது எல்லா கட்சிக்கும் சரி, திமுக உள்பட தான் சொல்றாரு. நல்ல வேளை அதிமுக
இல்ல பதினோரா இல்ல இதுல செப்டம்பர் பதினோராம் தேதி மோகன் பகவத்துக்கும் செவன்டி ஃபைவ் கம்ப்ளீட் ஆகுது இல்லையா?
இல்லை, சே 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 he's very young, he's very young, he's September he
இல்ல ஆனா அது ஜெயராம் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் மேற்கோள் காட்டுறாரு இது.
ஜெயராம் ரமேஷ்னா விட்டு நமக்கு எழுபத்தஞ்சு ஆகணும்னு அவர் விலகணும்னு சொல்றாரு அவர். ஸோ ஆக மொத்தம் இதுல ஒரு ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்சேஷனல் விளக்கம் என்னன்னா, இருக்க இருக்க நம்ம மோகன் பாகவத்துக்கும் நரேந்திர மோடிக்கும் வந்து எப்படி இருக்குது என்று சொன்னாலும் இந்த இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுங்க கோபிநாத் ஓப்பனா சொல்லலாங்க.
ம் ம் ம்
சப்போஸ் நரேந்திர மோடி விட்டுட்டு போறேன்னு சொன்னான்னு வச்சுக்கோ, ஒரு ஹைப்பத்தட்டிக்கலா நரேந்திர இருந்தாலும் கூட கருத்து வேறுபாடு இருக்கத்தான் இருக்கிறது.
ம்
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. பட் ஐடியாலஜிக்கலி பாத்தீங்கன்னா ஓட்டு யார் பண்றாங்க? இப்ப பாருங்க, திமுக எடுத்துங்க, ஓட்டு துரைமுருகன் விழுதா ஸ்டாலினுக்கு விழுதுங்களா? அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது யாருக்குங்க ஓட்டு விழுந்தது? எடப்பாடி பழனிசாமிக்கா ஜெயலலிதாக்கா?
ம்
பாஜக ஒண்ணு நரேந்திர மோடி தான் ஓட்டு வரும். இப்ப இப்ப பாத்தீங்கன்னா அந்த அந்த
இல்ல சார், இப்போ நீங்க சொன்ன இல்ல நீங்க நீங்க சொன்னதை ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். இன்கேஸ் பிரதமர் மோடி அவர்கள் இதுல இருந்து விலகுறார், சரி விட்டுட்டு போறேன்னு சொன்னார்னா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? எல்லாரும் சேர்ந்து உட்கார வச்சிருவாங்க. இப்ப கருணாநிதி டிராமா பண்ணலையா அந்த மாதிரி திடீர்னுட்டு நான் ராஜினாமா பண்ணேன்னுட்டு அங்க வந்து படுத்துட்டாரு கடற்கோரை ரெண்டு சைட்லயும் முதல் மனைவி இரண்டாவது மனைவி காலில் இருந்தாங்கன்ட்டு காற்றெல்லாம் பார்த்தோம், ஞாபகம் இல்லையா?
ம்
காவேரி பிரச்சனையில ராஜினாமா செய்கிறேன்னு சொன்னார்.
ம்
என்னாச்சு? செய்தார் அவரு. அவரை வச்சுதான் எனக்கு ஓட்டு.
ம் சோ அது பாஜகவுக்கு பெரிய சரிவு கொடுத்துரும்.
ஸோ
modi இல்லைன்னா பாஜகவுக்கு சரிவு கொடுத்துரும்.
அப்படி அந்த மாதிரி நார்த் இந்தியாவில் அந்த கவு பெல்ட்டில் அந்த மாதிரி இம்ப்ரெஷன் இல்லைங்க. அண்ட் செகண்ட் திங், ஆர்எஸ்எஸ் கூட நரேந்திர modi சக்சஸர் உருவாக்காத அந்த மாதிரி சொல்லுவாங்களா அவங்க? They should be prepared also இல்லையா? இப்போ நாளைக்கே நரேந்திர modi நான் பார்லிமெண்ட் கழிச்சிட்டு போறேன்னு ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுவாங்க? ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்களா? இது என்னங்க இது?
ஓகே ஓகே
அது மாதிரி நடக்கவே நடக்காது கோபிநாத். இதெல்லாம் காங்கிரஸ்காரன்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஆர்எஸ்எஸும் பாஜகவும் இருக்கக்கூடிய நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திமுகவிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இப்போ திக என்பது கடவுள் விரோத சக்தி. ஈவி ராமசாமி நாயக்கர் சொல்வது தமிழ் என்பது காட்டு மிராண்டி பாஷைன்றார். அதை டிஎம்கே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லையா? இப்போ வந்து டிஎம்கேனுடைய சாஃப்ட் இந்துத்துவா பார்த்தீங்கன்னா கோவில்லாம் திருவிழா பண்றாங்க. ஏன் வாய மூடிட்டு இருக்காங்க?
இல்ல, இப்போ பிரதமர் modi அவர்கள் இல்லைனாலும் மாற்று ஒரு மாற்று ஒரு சக்தியை ஆர்எஸ்எஸ் உருவாக்கிரும்.
ஏன் அப்படிதான் கண்டிப்பாக உருவாக்கிவிடும், கண்டிப்பாக உருவாக்கிவிடும்.
ஓகே, ஓகேங்க சார். நம்ம இப்போ வரைக்கும் பல்வேறு தகவல்கள், பல்வேறு அரசியல் விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. இதை மக்கள் மத்தியிலே வச்சிருவோம். அந்த வகையில பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார். நன்றிங்க சார்.